இதுதாங்க vellore கண்டோன்மெண்ட்டுடைய ரயில்வே ஸ்டேஷன். ஒரு கோட்டை மாதிரியே அமைச்சிருந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகணும். இந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு 200 மீட்டர் நம்ம நேராக நடந்து போனோம் அப்படின்னா அந்த மெயின் ரோடு வரும். அங்கேருந்து 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இந்த டவுன் பஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். 5 ரூபாய் தான் டிக்கெட். கொஞ்ச நேரத்தில் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துட்டோம். vellore பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த முருகர் கோவிலுக்கு போகிறதுக்கு ஆற்காடு போகிற டவுன் பஸ் எல்லாமே அந்த இடத்துல நிற்குங்களாம். நிறைய ரூட் பஸ் போகும். அதில் ஏறினீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிற்காது. டவுன் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா தான் புது வசூர் அப்படின்ற இடத்துல நீங்கள் இறங்கணும் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு.
கடைசியில் இதுதாங்க அந்த 7ஆம் நம்பர், இதுதான் போகும்னு சொல்லாங்க. அந்த தீர்த்தகிரி மலை கோவிலுக்கு போங்களா? அது போங்க.
காட்பாடியிலேருந்து நேரடியாக அங்கே வர்றதுக்கு பஸ் இருக்கா என்றது தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு 7ஆம் நம்பர் டவுன் பஸ் இந்த இடத்துக்கு வந்தது. இப்போ நம்ம புது வசூர் வந்துட்டோம். அதோ தெரியுது பாருங்கள் இந்த ஆர்ச், இந்த வழியாக தான் நம்ம இப்போ கோவில் உள்ளே போகணும். இந்த ஆர்ச்சிலேருந்து முருகர் சிலை இருக்க அந்த மலை மேலே போகிறதுக்கு ஷேர் ஆட்டோவும் அங்கேருந்து இருக்குங்க.
50 ரூபா. 50 ரூபாய்ங்களா?
ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து நடந்தே போகலாம் அப்படின்றதுனால நான் ஆட்டோவில் போகலை. சப்போஸ் நீங்கள் வயசானவங்க இல்லை குடும்பத்தோடு வரீங்க அப்படின்னா இந்த ஷேர் ஆட்டோவையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மலை மேலேயே கொண்டு போயிட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த மலை அடிவாரம் போகிறதுக்கு ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும்.